அப்படியாக இருந்தாலும் இந்த சபையாகப்பட்டது தெய்வலோகத்திலே கூடினால் தேவர் சபை, அமராவதி புண்ணிய லோகம் என்று சொல்லக்கூடிய இப்பேற்பட்ட அருமை பெருமை பொறுமை இருந்த அழகு தரும் ராஜ புண்ணிய சபை. இந்த சபைக்கு முன்பதாக ஆணாக பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாக பிறந்த அரும்பெரும் தாய்மார்கள் யாவற்ற பேர்களும் அமர்ந்திருக்கிறார்கள். அனைவற்ற பேர்களுக்கும் இன்னும் எங்கள் சேட்டு கோவிந்தன் வாதியார் மகன் ஏழுமலை ஐயா அவர்களுடைய கலைக்குழுவின் சார்பாகவும், ஆமாம், எங்கள் ஐயப்ப நாடக சபாவின் சார்பாகவும் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏழுமலை வாத்தியார், நன்றி வணக்கம்.
அண்ணா, அது மட்டுமல்ல, அதாவது இன்னும் நாம் எங்க நாடகத்துக்கு சென்றாலும் புது புது நாடகங்களை வீடியோ எடுத்து இருந்த இடத்திலேயே பார்க்கிற மாதிரி செல்லில் ஒளிபரப்பக்கூடிய இன்னும் நமது யூடியூப் சேனல் செல்வமன்னார் நம்மளை போன்ற இந்த நாடகக்கலை, இந்த கிராமிய நாடகக்கலையை உயர வேண்டும், இந்த நாடகக்கலை மென்மேலும் உலகமெங்கும் பரவ வேண்டும் என்பதற்காக தன் கையிலே வீடியோ விடிய விடிய எடுத்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறார். இந்த வீடியோவை யூடியூப் Selvam Giramiya Therukoothu வீடியோ, இந்த வீடியோவை எல்லாம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணும், லைக் பண்ணும், வீடியோவெல்லாம் நிறைய ஷேர் பண்ணுங்க. செல்வம் யூடியூப் கிராமிய தெருக்கூத்து வீடியோஸ் அனைவரும் பாருங்கள். அண்ணா, அது மட்டுமல்ல, இந்த சீரான சபைக்கு முன்பதாக இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்ன?
நாடகம் அரவாங்கடபதி
டேய், அதுல யாரு?
வரணமலை தவிசு.
வர்ணமலை தபசு. அதாவது பக்தி நாடகம். அர்ஜுனன் தபசுக்கு அப்புறம் ஒரு பெண் தவன் கோலத்தில் நிற்கிறான் என்றால் அது இந்த வர்ணமலை தபசு. இந்த வர்ணமலை தபசு நாடகத்திலே நான் யார் தெரியுமா? வாடி சொல்றேன். இந்த உலக பிறக்கும் முன்னே உத்தமியாய் நான் பிறந்தேன். இந்த அகிலம் பிறக்கும் முன்னே அதிசக்தி நான் பிறந்தேன். உலக பிறக்கும் முன்னே அகிலம் பிறக்கும் முன்னே ஆதிசக்தி நான் அண்ணா, இந்த உலகத்திலே அகார முகார ஓம்கார மந்திரம் ஒலித்தது. எங்கு பார்த்தாலும் ஒரே நீர்மயம், வெறும் கடலாக காட்சியளித்தது. அப்பொழுது ஓம் என்ற மந்திரம் இந்த உலகத்தில் முதல் முதலாக ஒலித்தது. அந்த ஓம்கார மந்திரத்திலே உமையவள் சக்தியாக நான் பிறந்தேன். ஒரு சக்தி வடிவமாக, ஜோதி வடிவமாக நான் பிறந்தேன். அப்படி பிறந்திருந்தாலும் என்னுடன் பிறந்தது யார் தெரியுமா? என் அண்ணனாகப்பட்ட ஸ்ரீமந்த கண்ணன் பிறந்தார். அதற்கு அடுத்ததாக உலகாலும் உத்தம பரமேஸ்வரன் பிறந்தார். பிறந்த உடனே என்ன நடந்தது தெரியுமா? உடனே அந்த உமா மகேஸ்வரன் என் அண்ணனாகப்பட்ட ஸ்ரீமந்த கண்ணன் எனக்கு மனமுடித்து வைத்தார். அப்படி மனமுடித்த உடனே இந்த உலகத்திலே ஆக்கல் அழித்தல் படைத்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்களில இந்த உலகத்திற்கு படியளக்கக்கூடிய பொறுப்பை என் கணவர் ஏற்றார். அவர் அளக்கக்கூடிய படிகளுக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய வேலை என்னுடையது. அப்படியாக இருந்தாலும் இன்றைய தினம் என் கணவர் அழைத்திருக்கிறார். புறப்படு போகலாம்.
தேவி தேவி,
சுவாமி மன்னா, அப்படியாக இருந்தாலும் தங்களுடைய திருவடி பாதார விந்தங்களுக்கு மல்லிகை முல்லை கோங்கி இருவாச்சி மனோரஞ்சிதம் செந்தாமரை போன்ற பல வகையான மலர்களை பறித்து வந்து பாதார விந்தங்களை அடியேன் ஆதாரமாக பணிந்தேன் சுவாமி.
தேவி, ஆதாரத்தை ஆதாரமாக பணிந்தபடியால் எப்படி இருக்க வேண்டும்?
மன்னா,
ஓ மங்கை மகராஜிய வாழ்வாய் தேவி,
மன்னா,
மங்கை மகராஜிய வாழ்வாய் எனது தேவி, மங்கை மகராஜிய வாழ்வாய்.
அப்படியே ஆகட்டுங்க,
எனது சாம்பசிவன் சங்கரனால் அருளை பெற்று வாழ வேண்டி கோடி காலமே எனது தேவி, வாழ வேண்டி கோடி காலமே.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
ஆனால் தேவி, என்னுடைய பாதார வின்பத்தை ஆதார நினைவாகத்தில் உமா பார்வதி சுகமாக இருப்பாய் தேவி.
மன்னா, சரி மன்னா, இந்த கல்லானாலும் கணவர் புல்லானாலும் புருஷன் என்று தங்களுடைய ஆசீர்வாதத்தை 33 கோடி தேவர்கள் கொடுத்ததை போல நான் மனமகிழ்ச்சியோடு பெற்றுக்கொண்டேன்.
ஆகட்டும், மங்களம்.
மன்னா, அப்படியாக இருந்தாலும் அந்த புறத்திலே அரண்மனையிலே இருந்த தேவியை அதிசீக்கிரமாக வரவழைத்தீர் அல்லவா?
அப்படியா?
என்ன காரணம்
நான் படியளக்கு செல்வதற்காக தன்னிடம் விடைபெற்று செல்லலாம் என்று
மன்னா? இந்த உலகத்திலே,
போகும்போது ஏதோ ஒரு சத்தம் அது பாருங்க.
சத்தமாகிறதா?
அதாவது இந்த உலகத்துல எறும்பு கடை யானை முதல் 84 லட்சம் ஜீவராசிகளுக்கும் படியளக்க சென்று வருகிறேன் என்று சொல்லும் பொழுது ஏதோ ஒரு குரல் வெள்ளிங்கிரியிலே கேட்கிறது.
கேட்கிறது.
அதனால் முதலிலே அதை சென்று பார்த்துவிட்டு பிறகு படியளக்க போகலாம்.
அப்படியாகட்டும்.
அப்படியாகட்டும்.
சிவனைய தன்னை தேடி சிவனே தென்னுருவ தன்னை விட்டு ஆணுருவம் தான் தரித்து ஐயா சிவபெருமானே, அம்மா கட்டு கட்டா நீர அணிந்து காவி உடை மேல அணிந்து நான் அரகர என்று சொல்லி சிவனைய தன்னை தேடி ஓ மரகர நான் என்று சொல்லி நான் சிவ சிவா சிவனே என்று சிவனைய தன்னை காண ஓ மரகர மகாதேவா, அம்மா கட்டு கட்டா நீர் அணிந்து தாயோட மேல் தரித்து, அதாவது பெண் உடவத்தை விட்டு ஆண்டு தரித்து 2011 நேத்திரம் எடுத்த அந்த சிவபெருமானை தேடி வந்திருக்கிறேன். அந்த சிவன் எங்க இருப்பார்? நம்மளுக்கு எப்ப வந்து காட்சி தருவார்? ஓம் சரி, இதோ நாம ஈஸ்வரன் தேடி போகிற போது குறுக்கே இதோ நீராறு.
ஈஸ்வரை காண போகலாம் என்று. அம்மா, யாரம்மா நீ?
அம்மா, நானோ என் பெயரோ வர்ணமலை.
வர்ணமலை, எங்க போய் கொண்டிருக்கிறீர்?
நான் 2011 நேத்திரம் பழுத்த சிவபெருமானை தேடி போய் கொண்டிருக்கிறேன்.
எதற்காக?
நான் குழந்தை வர வாங்குவதற்காக.
நான் யார் தெரியுமா?
யாரு?
இந்த தென்மதுரை ஆண்டு வரக்கூடிய பாண்டிய மகாராஜனுடைய மனைவி. என்னுடைய பெயரோ கோப்பெரும் தேவி, கோபலிங்கம் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட நான் இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு குழந்தை இல்லை. அது மட்டுமில்லாமல் எனக்கு ஒரு பெண் குழந்தை வர, நீ வரும்போது வாங்கி வாம்மா.
அப்படியே ஆகட்டும் தாயே, நான் வாங்கிட்டு வருகிறேன். ஓம் மரகர மகாதேவா.
அம்மா, யாரம்மா?
என் பெயரோ வர்ணமாலை.
எங்கே போய் கொண்டிருக்கிறீர்?
நான் ஈஸ்வரனை தேடி போய் கொண்டிருக்கிறேன்.
எதற்காக?
நான் குழந்தை வர வாங்குவதற்காக.
அம்மா, நானோ நட்டுடைய மனைவியாகிய சித்ராங்கை. இந்த சித்ராங்கியாகிய நான் எவ்வளவோ இந்த மலையில ஏறலாம் என்று நினைத்து ஏறுகிறேன், என்னால் முடியவில்லை. அந்த ஈசனை நோக்கி தவத்துக்கு போற. அப்படி போகின்ற நேரத்தில், தாயே, எனக்கோ வயசாயிடுச்சு, எனக்கு பிறகு இந்த கலையை எடுத்து நடத்துறதுக்கு எனக்கு ஒரு பெண் குழந்தை வேண்டும்.
நேரத்தில் என்னம்மா?
அந்த ஈசனாரிடத்துல உனக்கு குழந்தை வர வாங்கும் பொழுது எனக்கு ஒரு பெண் குழந்தை வர வாங்கி வருவே அம்மா.
அப்படியே ஆகட்டும், இதோ வாங்கி வருகிறேன்.
போய் வா.
நான் வெள்ளிங்கிரி தன்னை விட்டு கைலாகிரி நானே போறேன். இந்த வெள்ளிங்கிரி தன்னை விட்டு கைலாகிரி நானும் போறேன். சிவ சிவா சிவ சிவா சிவ சிவ சிவனே என்று சிவனையும் தன்னை தேடி.
ஒதுங்க. வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க, ஒதுங்க.
அம்மா, இதோ வெள்ளிங்கிரி விட்டு நான் கைலகிரி போகிற போது, அந்த சிவனை கோரி போகிற போது, இதோ குறுக்க நீராறு நெருப்பாறு வைகை ஆறு என்று சொல்லக்கூடிய இத்தனை ஆறுகள்லாம் போய் கொண்டிருக்குது. இந்த ஆறை கடந்து நான் எப்படி போவது?
ஆமா, இந்த காட்டை கடந்து போகணும்னு சொன்னா ரொம்ப நாளாகும். நீ வெள்ளிகிரிக்கு போய் பகவானை பார்க்கலான்னு போன, அங்க பல சித்தர்களும் முனிவர்களும் நம்மை போல பல மாநிலர்களும் ஏற முடியாமல் ஏறிட்டு இருக்கிறாங்க, முடியல.
ஆமா, ஆனா ஈசனை காண முடியவில்லை.
இப்ப நீ கைலங்கரிக்கு வந்த, இந்த கைலங்கரிக்கு வரும் பொழுது இத்தனை யாரு குறுக்கா இருக்குது, இந்த அக்னி ஆறு முன்ன இருக்குது.
உண்மைதான்.
அதனால எப்படியாவது இந்த ஆத்துக்குள்ள இறங்கி போம்மா.
அப்படியா? நான் அக்கறையில தானே தண்டால் சிவனைய தன்னை காண.
அகரே தானும் சென்றால் சிவனைய காண்பதற்கு ஓ மரகர சிவபெருமானே, இதோ அக்னி ஆறை தாண்டி வந்திருக்கிறோம்.
அதாவது இந்த அக்னியில இந்த வர்ணமலையானவள் இறங்குகின்ற பொழுது இந்த அக்னியானது இவ்வளவு ஒரு பாவப்பட்டவள், இவளை நம்ம தீண்டக்கூடாதுன்னு சொல்லி இந்த அக்னியாறு நீராற அக்னி நெருப்பாறு நீராற மாறிவிட்டது. இந்த ஆற்றையெல்லாம் கடந்து எம்பெருமனாகிய ஈசனார் இருக்கக்கூடிய பீடத்திற்கு அருகில் வந்து அம்மனாகிய வர்ணமலையானவள் ஈசனை வேண்டுகிறாள்.
ஐயா ஈசா ஆண்டவா, ஓ ஈசா என்னை காரையா ஆண்டவா
சாமசிவம்
மணியண்டா.
கைலாசவாசா சாமேசா என்னை காரையா
கற்பூரம்.
ஈசா நேசா கைலாசவாசா ஐயா ஈசா நேசா கைலாசவாசா ஐயா வெள்ளிகிரி ஆண்டவா
இல்ல கலப்பத்தை எடுத்து
கைலாசவாசா எங்க வேட ரூபம் பூண்டவா. ஓ நமோ நம சிவாய நமக. ஆண்டவா பரந்தாமா ஈசனே
உங்களை பக்தியை மெச்சினேன்.
எம்பெருமானே கைலேச வாசா, இதோ உன்னை தேடி கடும் தவம் செய்து உன்னை காண்பதற்கு வந்திருக்கிறேன் சுவாமி.
கண்ணே பார்வதா,
சுவாமி.
இதோ ஒரு பக்தியானவள் நம்மளை தேடி கோரி மைந்தன் வர வேண்டும் என்று அகோரமாக தவம் இருந்து வந்திருக்கின்றார். என்னவென்று பேர்?
ஏய்,
சுவாமி, இதோ இந்த வெள்ளிங்கிரியை நாடி எத்தனையோ சித்தர்களும் மகாமுனிவர்களும் நம்மை தேடி வந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா அவர்களால கூட இந்த வெள்ளிங்கிரியை கடந்து நம்மை வந்து பார்க்க முடியவில்லை.
பார்க்க. ஆமா.
ஒரு பெண்ணாகப்பட்டவள்
பாதார வந்தத்துல வந்து நிக்கிறாங்க
ஆ
இந்த வெள்ளிங்கிரி கைலங்கிரி மலையை ஏறி அவள் நம்முடைய பாதத்திற்கு வந்து சரணாகதி அடைந்துள்ளாள்.
ஆ ஆமா.
அவளுக்கு என்ன வரம் வேண்டும் என்று
ஆ
சுவாமி.
கேளுங்கள்.
அதோ அங்க வந்து நம்மளுடைய பாதார வந்தத்தில் இருக்கிறாளே, அவள் யார் தெரிகிறதா?
ஆ தெரியவில்லை.
அன்று ஒரு நாள் உலகமெல்லாம் படியளந்து ஒரு நாள் இந்த பூலோகத்திலேயே அப்படியே வருகின்ற வழியில் இதோ இந்த வர்ணமணியானவள் பால் மோர் தயிர் கடந்து கொண்டிருந்தாள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த நேரத்துல தாகமாய் இருக்குதம்மா, எனக்கு கொஞ்சம் உன்னுடைய கையினால் அந்த மோரை கொடு என்று கேட்கும் பொழுது அவள் கையில கூடி தாம்பு கையினால் உங்களை நோங்கி அடித்தாலே முதுகு மேல.
ஆ ஆ
அந்த வர்ணமலையானவள் பிள்ளை இல்லை என்று சொல்லி வந்திருக்கிறார்.
ஆ ஆ
அவ எப்பேற்பட்ட பாவம் செய்தவா?
ஆ இவள் பிள்ளை பால் கேட்டவர்க்கு அவ கள்ளிப்பால் தந்தவளாம்,
ஆண்டவா,
அவ தாதனை அடித்தவளாம், அவ தப்புகளை முடித்தவளாம், அவர் ஆண்டியை அழித்தவளாம், அவர் ஆச்சாரத்தை கிழித்தவளாம்.
ஆ
ஆனால் இவ்வளவு பிள்ளைப்பால் கேட்டவருக்கு கள்ளிப்பால், சாதனை அளித்தவள், தப்புகளை ஒடித்தவள், ஆண்டியை அடித்தவள், ஆச்சாரத்தை கிழித்தவள், பிச்சைக்கு வந்தவரை பின்ன வர சொன்னவள், இவர் செய்த பாவம் கணக்கில்லாத பாவமாக இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, அதனால இவ புள்ள கேட்டு வந்திருக்கிறா.
ஆ ஆ ஆ ஆ
சுவாமி, இந்த புள்ள வரம் கேட்டு வந்த இந்த வர்ணமலையே நம்ம என்ன செய்யலாம்?
ஆ இருமுக்கு காகங்களை விட்டு இவன் மேலே திராகத்தை எல்லாம்
இவளும் சதை வேற எலும்பு வேற செய்யணும்.
எலும்பு வேறையாக செய்யணும். ஆமா.
அப்படி ஆகட்டும்.
ஆ
ஓ மரகர மகாதேவா, ஓ மரகர மகாதேவா.
பெல்ல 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 பெல்ல.
அதாவது எம்பெருமனாகிய ஈசனார் இரும்பு மூக்கு காகங்களை ஏவி விடுகிறார்.
ஆ
அந்த காகமானது இவர் உடலை கூடிய சதையெல்லாம் பறித்து சாப்பிட்டு விட்டு எலும்பு கூடானது மட்டும் இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு இருப்பது 5 பஞ்சபூதங்கள். இந்த 5 பஞ்சபூதமும் அவன் எலும்பு கூட்டு மேல உட்கார்ந்து புள்ள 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 புள்ளன்னு புள்ள வரம் கேட்குது. அப்பொழுது மீண்டும் ஈஸ்வரன் உயிர் கொடுக்கிறார். அப்ப அந்த அம்மா என்ன சொல்ற?
ஐயா, நான் செத்தாலும் செத்துடுவேன் இவனுடைய பாதத்தில.
எப்படி எதுக்கும் காய்ச்சி போடுறாங்க.
மாதாளும் மாட்டிடுவேன் மகாதேவன் பாதத்திலே. ஆண்டவா
ஓ மரகர மகாதேவா.
சிவபெருமானே, செத்தாலும் செத்துடுவேன் சிவனுடைய பாதத்திலே, மாண்டாலும் மாண்டிடுவேன் இந்த மகாதேவன் பாதத்திலே.
சரி
ஆ.
பிள்ளை வர வாங்காம இந்த இடத்தை விட்டு வரும்போது போக மாட்டேன்.
தைரியம்
அப்படியா?
சுவாமி, மீண்டும் புள்ள புள்ள புள்ளன்னு வருகிறார்.
ஆ. ஆ.
இவரை நம்ம என்ன செய்யலாம்?
என்ன செக்கில் போட்டு ஆட்ட வேண்டும்.
அப்படியா?
ஆ.
ஓ மரகர மகாதேவா, ஓ மரகர மகாதேவா.
பிள்ளை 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 பிள்ளை.
சுவாமி, இதோ இப்பொழுது செக்கிலே போட்டு ஆட்டுகிறான்.
ஆ. ஆ.
இப்படி செக்கிலே போட்டு ஆட்டுகின்ற நேரத்தில் இந்த வர்ணமலை அம்மனுடைய தலைமுடியானது அந்த செக்கு
ஆ. ஆ. ஆ.
செக்கு மேல உட்காந்துச்சு.
யார் எங்குத்துறா நீங்க எல்லாம்? யாரா என் குடிகாரா? முடியானது அந்த செக்கு கம்பத்தின் மேல் போய் உட்காருது.
ஆ. ஆ.
இந்த செக்கு கம்பத்தின் மேல உட்கார்ந்த உடனே அப்படியே அந்த செக்கு கம்பத்தின் மீது இருந்து புள்ள புள்ள புள்ளன்னு கேக்குது. இது என்னடா இது, இந்த மயிறு கூட புள்ள புள்ளன்னு கேக்குதுன்னு சொல்லி மீண்டும் உயிர் கொடுக்கிறார்.
ஆ.
உயிர் கொடுத்த உடனே வர்ணமலை என்ன கேட்கிறார்?
ஐயா, நான் மாண்டாலும் மாண்டிடுவேன் மகாதேவன் பாதத்திலே. நான் செத்தாலுமே
3 சீலை மாத்திட்டாவா?
நான் செத்துடுவேன்,
2 சீலை தான் மாட்டிய.
சிவனுடைய
நான் செத்தாலும் செத்துடுவேன் சிவனுடைய பாதத்திலே.
கடைசி ஓலையில ஆ கடைசி ஓலையில ஆ இது எல்லாத்துக்கும் மேய்ச்சிடு ராஜேஷ்.
ஓ மரகர மகாதேவா, சிவபெருமானே,
சாமி.
ஆ.
செத்தாலும் செத்துடுவேன் சிவனுடைய பாதத்திலே, மாண்டாலும் மாண்டிடுவேன் மகாதேவன் பாதத்திலே. எனக்கு குழந்தை வர வேண்டே வேணும் சாமி.
செக்கில் ஆட்டிய பிறகும் இந்த உயிர் புள்ள புள்ள என்று நம்மளை கேட்கின்றது. நந்தி, இவளை பாற்கடலில் கொண்டு போய் கொட்டி விட்டு வந்துடுங்கள்.
என்ற அதாவது செக்கில ஆட்டியதை எடுத்து ரசம் வேற சதை வேற இருக்கிறது.
ஆ. ஆமா.
இதை கொண்டு போய் பாற்கடல கொட்டுன்னு சொல்றீங்க.
ஆ. ஆமா.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஆ பிள்ளை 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 பிள்ளை.
கழுத்து பாரு.
அதே நேரத்தில் இதோ இந்த ரத்தமும் சதையும் எல்லாம் எடுத்து சென்று பாற்கடலை கொண்டு போய் கொட்டுகிறார்கள்.
ஆ.
கொட்டுகின்ற பொழுது அந்த கடல்ல இருக்கக்கூடிய பச்சிகள் எல்லாம், அதாவது இறைத்தியோடு வரக்கூடிய பச்சிகள் எல்லாம், அந்த மீன்கள் எல்லாம் இதை எடுத்து புசிக்க, இந்த பறவை எல்லாம் அதுல இருந்த தண்ணீரை குடிக்க, பறக்கக்கூடிய பறவையெல்லாம் புள்ள புள்ள புள்ளன்னு பறந்துட்டு போகுது.
ஆ. ஆமா.
இந்த நீரில் இருக்கக்கூடிய ஊன்றீங்களா பேசுற அந்த வசனத்தை போய் அங்க நின்று ஏன் ஊடுங்கடா. இருக்கக்கூடிய மீன்கள் எல்லாம் புள்ள புள்ள புள்ளன்னு கத்துது. பார்க்கிறார் எம்பெருமான், இதற்கு இப்படியே இருந்தா எல்லா ஜீவராசிகளும் பைத்தியம் பிடித்தது போல புள்ள புள்ளன்ற சத்தம். இங்க கடல்ல கூடிய ஜீவராசிகள் எல்லாம் புள்ள புள்ளன்ற சத்தம். அதனால இவளுக்கு மீண்டும் பழைய உருவம் கொடுத்து, அதாவது 60க்கு 60 குறுக்கு 60 ஆக மொத்தம் 80 வயசா இருக்கிற இந்த வர்ணமலையானவள் இவளுக்கு இந்த பாற்கடலை கொட்டதுனால பாவமெல்லாம் தீருட்டுன்னு சொல்லி மீண்டும் அவளை சிறிய வயது பெண்ணாக வரவழைக்கிறார்.
ஆண்டவா, மகாதேவா, சிவபெருமானே, எனக்கு குழந்தை வர வேண்டும்.
பெண்ணே வர்ணமலை, எனக்கு குழந்தை வர வேண்டுமா?
உண்மைதான்
இதோ என் உடம்பில் இருக்கின்ற அழுக்கெல்லாம்
ஏய் ஐயோ, குழந்தை வரம் எப்படி வேணும்? எப்படி வேணும் கேளு.
மணி இது போச்சு.
குழந்தை வரம் எப்படி வேண்டும்?
ஐயா. அதாவது உன் அழகு நீ எப்படி இருக்கிறியோ அதே போல் எனக்கு குழந்தை வர வேண்டும்.
சூப்பர்.
அப்படியா?
ஆமா ஆமா
என் அழகை போல் பரமசிவன் போல் ஒரு அழகான ஆண் குழந்தை வேண்டும் என்றிருக்கிறாய்.
ஆமா
இதோ அப்படியே தந்தேன்.
அப்படியே தம்பி, அப்படியே கொடுத்து.
சுவாமி, இதோ நான் கேட்ட மாதிரி எனக்கு குழந்தை வர கொடுத்து விட்டீங்க. மீண்டும் இன்னொரு வர வேண்டும்.
ஆஹா, இப்போ வரம் வாங்கிட்டு போ. போ. கேளுங்கள் சபையார்களே, அம்மனாகிய வரணமணியானவள் இதோ குழந்தை வரத்தை வாங்கி கொண்டு அங்கிருந்த ஒண்ணு குழந்தை வரத்தை வாங்கி கொண்டு காற்று வேகம் வனவேகமாக வந்து கொண்டிருக்கிறார். பார்க்கிறார் எம்பெருமானாகிய ஸ்ரீமன் நாராயணன். பார்த்தாயா, இந்த ஈஸ்வரன் கஞ்சா மயக்கத்தினாலும் கல் போதையினுடைய மயக்கத்தினாலும் என்னை போலே உனக்கு அழகான உனக்கு ஈஸ்வரன் பிறப்பான் என்று சொல்லி வரத்தை கொடுத்துட்டார. இந்த வரத்தை நம்ம திருப்பணும் அப்படி என்று சொல்லி இவர் என்ன செய்கிறார்? ஒரு கத்திரி செடியை வேரோடு பிடுங்கி, அதாவது அந்த செடியை கீழாகும் வேற மேலாக வைத்து 1000 சில்லி போன மண்பாண்டத்தில அதோ அங்க இருக்கக்கூடிய குளக்கரையிலிருந்து தண்ணி கொண்டு வருவதும் இங்க வெறுஞ்சட்டி கொண்டு வந்து காட்டுவதுமாக இருக்கிறார். அப்ப இந்த வர்ணமலை பார்க்கிறார். அம்மா சுவாமி பிராமணா, இதோ செடி கீழே இருக்குது, அதாவது வேறு மேல இருக்குது. 1000 சில்லி போன மண்பாண்டத்தில இருந்து அங்கிருந்து கொண்டு வரீங்க. கொண்டு வரும்போதே அந்த தண்ணியெல்லாம் கீழே வீணா போயிடுது. வெறும் சட்டியை கொண்டு வந்து காட்டுறீங்களே, இந்த செடி எப்படி வளரும், இதுக்கு எப்படி உயிர் இருக்குன்னு கேட்கிறா வர்ணமலை. அப்ப அவர் சொல்றாரு, ஏமா நீ இப்ப எங்க போய் வரேன்னு கேட்டாரு. ஈஸ்வரன் இடத்துல புள்ள வரத்துக்கு போனேன் அப்படின்னு இந்த வர்ணமலையானவன் சொல்கிறார். அம்மா, வாயார சொன்னாரா கையார கொடுத்தாரா? வாயார சொன்னாரு. வாயார சொன்னது அது பொய் வரம். நீ போய் கையார வாங்கிட்டு வந்தால்தான் மெய் வரம். அதனால நீ போய் கையார வரம் வாங்கிட்டு வாமா அப்படி என்று மீண்டும் இந்த வர்ணமலையை அனுப்பி வைக்கிறார். அப்பொழுது இந்த வர்ணமலை சுவாமி இடத்துல வந்து கேட்கிறார்.
இப்போ கதை முடிக்கும்.
ஐயோ.
அதாவது நீ கொடுத்து வரத்த இதை நான் எப்படி பொய் வரமா கொடுத்து விட்டீர்கள். அதனால எனக்கு இப்போ உங்க கையால எனக்கு வரத்தை தர வேண்டும்.
மெய் வர வேண்டும்.
உண்மையான வர வேண்டும், மெய் வரம்.
மெய் வர வேண்டும் என்றால் இதோ என் அங்கத்தில் இருக்கின்ற அழுக்கையெல்லாம் ஒன்றாக திரட்டி இதோ ஒரு எலுமிச்சங்காய் மாங்கனியாக கொடுக்கின்றேன்.
மாங்கனியாக கொடுக்கிறேன்.
அப்படியா சாமி? இதோ நான் கேட்ட மாதிரி கையால் வரம் கொடுத்து விட்டீர்கள். எனக்கு மீண்டும் இன்னொரு வரம் வேண்டும்.
அப்படியா? அதிலே இருக்கின்றது.
எது என்ன வரம்?
என்ன வரம்?
எனக்கு ஒரு பெண் குழந்தை வரம்.
அதிலே இருக்கின்றது.
சாமி, இதோ மீண்டும் இன்னொரு வரம் வேண்டும். அது ஒரு பெண் குழந்தை வரம்.
அப்படியா?
ஆமா சாமி, இதோ உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய அழுக்க தட்டி ஒரு மாங்கனியாக செய்து இந்த கனி எனக்கு கொடுத்திருக்கிறீங்க.
அதுவும் அதிலே இருக்கின்றது.
நான் 3 வரம் கேட்டிருக்கிறேன். அந்த 3 வரமும் இதுல இருக்குதுன்னு சொல்றீங்களே, அது எப்படி?
அது எப்படி?
அது எப்படி? கொட்டை கோவலன்.
இதோ இந்த கனியை நாங்க கொடுத்திருக்கிறார் எம்பெருமான ஈசனார்.
உண்மைதான்.
இந்த கனியிலே இந்த ஒரு மாங்கனியில எப்படி 3 குழந்தை இருக்குன்னு கேட்கிற.
ஆமா.
இதோ இந்த தோலை உரித்து அந்த அற்றுடைய மனைவியாகி சித்ராங்கிடத்துல இந்த தோலை கொடுத்து விடு. அதே போல அந்த ரசத்தை எடுத்து பாண்டிய மகாராஜனுடைய மனைவியாகி 7 பேர் கிளைப்பெண் கோப்பெருந்தேவி, அந்த கோப்பெருந்தேவிக்கு இந்த ரசத்தை கொடுத்து விடு. இந்த கொட்டையை நீ சாப்பிடு. கொட்டை கோவலன், ரசம் கண்ணகி, தோல் மாதகி. இந்த 3 வரமும் அதுக்குள்ளே இருக்குதம்மா.
அப்படியா? அப்படியே ஆகட்டும் சுவாமி. நான் கேட்ட வரம் கேட்டு விட்டேன்.
ஓம் ஹரஹர மகாதேவா.
மகாதேவா.
ஆனந்தே அம்மா, இந்த வரணமலையானவள் இந்த வரணமலையானவள் இப்பொழுது அந்த ஈஸ்வரத்தில் சென்று 7 பிறவி எடுக்கிற. ஒரு பிறவி 2 பிறவி இல்லை, 7 பிறவி. இந்த 7 பிறவிகளை எடுத்து இந்த அம்மன் ஆகிய ஆதிசக்தி இதோ இப்பொழுது ஒரு குழந்தை வரம், ஒரு ஆண் குழந்தை, 2 பெண் குழந்தை வரம், 2 பெண் குழந்தை வரம். ஏய் கம்முனு இருப்பா. இந்த 2 பெண் குழந்தை வரம் ஆக மொத்தம் 3 குழந்தைகளை வரம் வாங்கி வருகிறாள். கதை சொல்லும் போது நீ ஒரு வாத்தியார் தானே. வரணமலை வாங்கிய குழந்தை வரத்தை மகனாகிய ஆனந்துக்கும் மகளாகிய வளர்மதிக்கும் இப்ப எம்பெருமானுடைய அருளினால நாங்க கொடுக்க போறோம். இப்படி வந்து நில்லுங்க, கிழக்கு பாருங்க, சூரிய உதயம் ஆயிடுச்சு. ஓமரகர மகாதேவா, ஓமரகர மகாதேவா.
நல்ல மனசார வேண்டிக்க. அத்வான மாரியம்மன் நீங்க உங்க குலதெய்வத்தையும் அத்வான மாரியம்மனும் உங்க இஷ்ட தெய்வத்தையும் நல்லா வேண்டிக்க மனசார. ஓம் சக்தி பராசக்தி அம்மா ஆதி பரம்பொருளே, இவர்களுக்கு எந்த ஒரு குறைகள் இருந்தாலும் தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷத்தெல்லாம் விலக்கி அவன் குலம் தலைக்கணும். அவன் குலம் தலைத்து அவங்களுடைய குலம் மென்மேலும் மென்மேலும் உயரணும். வாழையடி வாழையா வாழணும். ஒரு வாழை மரம் எப்படி வாழையடி வாழையா வாழுது அது போல அவங்களுடைய குலமானது செழிக்கணும். ஆனந்த வளர்மதியுடைய குடும்பம் செழிக்க அம்மனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக. ஓம் சக்தி பராசக்தி அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயகி ஆதி பரம்பொருளே ஓம் சக்தி. கனி நீங்க சாப்பிட்ற கனி நான் முன்னே சொல்லியிருக்கிறேன். ஓம் சக்தி. அங்க கனி உள்ள கொடுத்துருக்கிறேன். எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க. போதும் போதும் போதும். தீர்க்காயுஷ்மான் வா தம்பி வாங்க. பேர் என்ன? பெருமாள். என்ன அருமை சகோதராகிய பெருமாள் இங்க வந்து நின்று சூரிய உதயத்தை பாரு. அருமை சகோதராகிய பெருமாள் அவர்கள் குழந்தை, அதாவது அவருக்கு கல்யாணம் அந்த மாங்கல்யம் கூடி வந்து சீக்கிரமா திருமணம் முடியணும்னு கேட்கிறாரு. அதனால அம்மா ஆதி பரம்பொருளே அத்வான மாரியம்மா அவருடைய குலதெய்வத்தினுடைய அருளினாலும் அம்மனாகி ஆதி பரம்பொருளாகி அத்வான மாரியம்மனுடைய அருளினாலும் பெருமாளுக்கு பித்திரு தோஷம், நாகதோஷம், கன்னி தோஷம், செவ்வாய் தோஷம், குழி தோஷம், பச்சை தோஷம், கிரக தோஷம், இல்ல அவர் முன் ஜென்மத்தில் பின் ஜென்மத்தில் செய்த பாவ தோஷங்கள் எதுவா இருந்தாலும் விலகி சீக்கிரமா மாங்கல்யம் கூடி, அதாவது தம்பதி சமேதராக லட்சுமி நாராயணன் போல, சிவன் சக்தி போல, பிரம்மா சரஸ்வதி போல அவர்கள் என்னைக்கு இணைப்பிரியாம அடுத்த வருஷம் இந்த நாளைக்குள்ள இல்ல இந்த வருஷம் பங்குனிக்குள்ளேயே அவருக்கு சீக்கிரமா திருமணம் முடியணும். ஓம் சக்தி பராசக்தி அகிலாண்டகோடி பிரம்மண்டநாயகி ஆதி பரம்பொருள் ரெண்டு கையில் இருந்து வாங்கப்பா, ரெண்டு கையில வாங்க.
அது கையிலையும் வாங்க தெரியும்.
குலதெய்வத்தையும் அம்மாளையும் வேண்டிக்க சூரிய நமஸ்காரம் பண்ணிக்க. வேற வேற அம்மா யாராவது உடம்பு சரியில்லாதவங்க கை கால் வலி நோவு நொடி ஏன்னா 3 வாரம் குழந்தை வரதெல்லாம் கொடுத்துருச்சு. ஓம் சக்தி பராசக்தி.